இளைஞர் அணியை வலுப்படுத்தினால் எவன் தயவும் தேவைப்படாது, யார் கூட்டணியில் இருந்தாலும் சரி போனாலும் சரி தேர்தலில் வெற்றி நிச்சயம், அமைச்சர் தாமோ அன்பரசன் பேச்சு. செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுக்குன்றம் தனியார் திருமண மண்டபத்தில் திமுக சார்பில் முன்னாள் எம்எல்ஏ தரமணி தலைமையில் பொது உறுப்பினர்கள் கூட்டம் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக காஞ்சி வடக்கு மாவட்ட செயலாளரும் சிறு குறு நடுத்தர தொழில் நிறுவனங்களின் துறை அமைச்சர் தாமோ அன்பரசன் பங்கேற்று கட்சி நிர்வாகிகளிடையே பேசும்போது, புது இளைஞர்களை கட்சிக்குள் கொண்டு வந்தால்தான் கட்சி பலப்படும். ஆனால் நாமளோ இளைஞர்களுக்கு வழிவிடாமல் அவர்களுக்கு மரியாதை கொடுக்காமல் அவர்களை மட்டுப்படுத்துவது தவறு என கூறினார். மேலும் நாம் இன்னும் எட்டு பத்து ஆண்டுகள் உயிரோடு இருக்கப் போகிறோமா என்பது தெரியாது. ஆனால் இளைஞர்களை ஊக்கப்படுத்தி இளைஞரணியை வலுப்படுத்தினால் போதும், எவன் தயவும் தேவையில்லை, யார் கூட்டணியில் இருந்தாலும் போனாலும் சரி, எதற்கும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. வருகிற தேர்தலில் மீண்டும் ஆட்சி அமைக்கப் போவது உறுதி எனவும் கூறினார்.
ஒரு அஞ்சாறு வருஷம் இருப்பாரு இல்லையா?
இல்ல, இதான் உண்மை, இதான் உண்மை.
ஏவா இளைஞர் பசங்க தானே. இப்ப நம்ம கட்சி தாங்கி பிடிக்கிறோம்.
என்ன அப்புறம் கட்சி கட்சி வளரல.
அந்த கொடி இன்னொருத்தன் இளைஞர் கையில கொடுத்தா நாம தூக்கி பிடிப்பான்.
ம்,
எவனாவது நம்மளே பத்தி இருக்கான். அதனால வருகை தந்திருக்கிற கழக நிர்வாகிகள் அன்போடு கேட்டுக்கொள்வது, நீ இந்த இளைஞர்கள் ஒழுங்கா நீ பண்ணிட்டீங்கன்னா நம்ம எவன் தயவு வச்சிருந்த தேவையில்லை.
கண்டிப்பாங்க.
கூட்டணியில் எவன் இருந்தாலும் சரி, எவன் இல்லைனாலும் சரி, நாம தனியாக இருந்தா கூட மிகப்பெரிய வெற்றி நம்ம பெறுவோம். கட்சி பலமா இருக்குது.
அதனைத் தொடர்ந்து பேசும்போது கட்சியில் இருக்கும் சிறு சிறு குறைகளை களைந்து அனைவரும் ஒன்றாக இணைந்து கட்சியின் வளர்ச்சிக்கு பாடுபட வேண்டும் எனவும், வருகிற இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுக மீண்டும் ஆட்சிக்கு வர உழைக்க வேண்டும் எனவும் கேட்டுக் கொண்டார். இந்த நிகழ்ச்சியில் காஞ்சிபுரம் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம், திருக்கழுக்குன்றம் திமுக பேரூராட்சி செயலாளர் யுவராஜ் மற்றும் மாவட்ட குழு உறுப்பினர்கள், ஒன்றிய குழு உறுப்பினர்கள், ஊராட்சி மன்ற தலைவர்கள், கட்சி நிர்வாகிகள் என ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.